திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் அதிகரித்து வருகிற ரயில் விபத்துக்கள் தடுக்கப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே ஜார்க்கண்ட் மாநிலத்திலே ஜம்தாரா பகுதியிலே நடைபெற்ற ஒரு கோர விபத்திலே 12 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஒரு தவறான வதந்தி செய்தி நிமித்தமாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது என்பது வருந்தப்படத்தக்க ஒரு காரியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பீகாரின் பாகல்பூர் பகுதியிலிருந்து பெங்களூருவில் உள்ள யஷ்வந்தூர் நோக்கி கடந்து சென்ற அங்கா விரைவு ரயிலானது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள ஜம்தாரா மாவட்டத்தில் வரும் பொழுது அங்குள்ள கல்ஜாரியா ரயில் நிலையத்தின் அருகிலே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ரயிலிலே தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்கிற ஒரு தவறான செய்தி பரவினது நிமித்தமாக அங்கிருந்த பயணிகள் வெளியே தப்பித்துக் கொள்வதற்காக குதிக்க முயன்ற பொழுது 140 கிலோமீட்டர் வேகத்தில் வந்த ரயிலில் மோதி அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த பலி எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட ரயில் விபத்துக்கள் தடுக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். தேசத்தில் எல்லா விதத்திலும் ஏற்படுகிற விபத்துக்களை பார்க்கும் பொழுது விபத்துக்களில் சமீப காலங்களாக மரிக்கிறவர்கள் அதிகரித்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட விபத்துக்கள் தடுக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேசத்தில் சமீப காலங்களாக விபத்துக்களிலே நடைபெறுகின்ற உயிரிழப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சாலை மார்க்கமாக, ஆகாய மார்க்கமாக, கடல் மார்க்கமாக ஜனங்கள் பிரயாணிக்கும் பொழுது கர்த்தருடைய பாதுகாப்பு அவர்களுக்கு உண்டாயிருக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். அதிலும் இப்படிப்பட்ட அஜாக்கிரதையான காரியங்களினால் ஏற்படுகின்ற விபத்துக்கள் தடுக்கப்பட கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் அதிகரித்து வருகிற விபத்துக்கள் தடுக்கப்பட ஜனங்களுடைய பிரயாண பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக தேசத்தில் அதிகரித்து வருகிற ஆண்டவரே ரயில் விபத்துக்கள் தடுக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம். கடந்த நாளிலே ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள ஜம்தாரா பகுதியிலே நடைபெற்ற கோர விபத்திலே 12 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு அஜாக்கிரதையான வதந்தி செய்தி நிமித்தமாக ஆண்டவரே அப்பாவி மக்கள் மரித்திருக்கிறார்களே ஆண்டவரே. இப்படிப்பட்ட விபத்துக்கள் தடுக்கப்பட வரும் நாட்களிலே கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கையை ரயில்வே துறை எடுக்க நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். வாகனங்களை ஓட்டும் பொழுது ஜனங்களுக்கு ஆண்டவரே ஞானத்தையும் விவேகத்தையும் நிதானத்தையும் கொடுத்துருளுங்க. சாலை மார்க்கமாக, ஆகாய மார்க்கமாக, கடல் மார்க்கமாக, ரயில் மார்க்கமாக பயணிக்கிற ஜனங்களுக்கு கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாயிருக்கட்டும். இயேசுவின் இரத்தத்துக்குள்ளாக எல்லா வாகனங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வாகனங்களிலே விபத்துக்களை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கிரிகள் அழிக்கப்படுவதாக. வாகனங்கள் மீது, ஓட்டுபவர்கள் மீது, பயணிக்கிறவர்கள் மீது இயேசுவின் இரத்தம் தெளிக்கப்படட்டும். ஆண்டவரே தகப்பனே, கர்த்தருடைய ஆளுகை எல்லா ஆண்டவர் வாகனங்கள் மீதும் கடந்து வருவதாக என்று ஜெபிக்கிறோம். குறிப்பாக வருகிற நாட்களிலே இப்படிப்பட்ட ரயில் விபத்துக்கள் தடுக்கப்பட நாங்கள் உம்முடைய பாதுகாப்பிற்காய் ஜெபிக்கிறோம். குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவது, ஆண்டவரை இன்னும் ஆண்டவர் அதிகமான வேகத்தோடு ஓட்டுவது, சாலை விதிகளை மதிக்காமல் ஓட்டுவது, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு ஜனங்கள் தங்களை தவிர்த்து ஆண்டவரின் ஞானத்தோடு விவேகத்தோடு வாகனங்களை ஓட்ட கிருபத்தாங்க. தொடர்ந்து ஆண்டவரே, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் ஆசீர்வதிப்பார் சொன்ன வார்த்தையின்படி என் ஜனங்களை நீர் போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.